வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 4ஆம் தேதி ஒரு சில தெளிவான வீடியோவா உங்களுக்கு நான் ஓப்பனாக வெளிப்படையாக இருக்கிறேன் என்று சில பேர் எனக்கு சொல்லிச்சுன்னா, வெளிப்படையாக இருக்கண்டு எல்லாமே வெளிப்படையாக இருக்க தேவையில்லை டாக்டர், நீங்கள் எல்லாமே சொல்லுது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சொல்லுவோம் என்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஸோ என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்தில் ஒரு விஷயத்தை வெளிப்படையாகவே சொல்கிறேன். அது வந்து அதோட இந்த சுகிந்தன் ரிப்போர்ட்டோ சுகிந்தன் ரிப்போர்ட் அவர் வந்து தூக்கு போட்டு சாலம் நினைக்கிறேன்னு சொல்கிறேன். அவர் நான் என் சார்பாக கருத்து சொல்கிற இயங்குற ரெண்டு டிக்டாக் தளம் இருக்கு, உங்களுக்கு இப்பவே தெரியும். ஒன்று மதிப்புக்குரிய சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டாக் தளம், மற்றது ஜெகன் அண்ணாவினுடைய டிக்டாக் தளம். இவர்கள் ரெண்டு பேருமே ஒரே குறிக்கோள், பட் அவர்கள் தனித்தனியாக இயங்குகிறார், அவ்வளவுதான். சுரேஷ் அண்ணா தண்டை பாட்டில் தான் ஒரு டிக்டாக்கை செய்து கொண்டிருக்கிறார், அதில் கணக்கு அண்ணாம இருக்கணும். அதே மாதிரி ஜெகன் அண்ணாவோட கன பேர் இருக்கணும். இவர் ரெண்டு பேரும் என் சார்பாக கருத்துக்களை பரிமாறிக்கொள்றதும் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் என்று சொல்வார்கள். அதாவது வந்து ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு சொல்வதானால் ஒரு நல்ல விதமான விடயங்களை டிஸ்கஸ் பண்றது. நான் வர்ற பிள்ளைகளை கூட நல்ல விதமாக டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ரெண்டு டிக்டாக் தளங்கள் இருக்கு. டிக்டாக் எம்பின்னு சொல்ற ராமநாதன் அர்ச்சுனா. ஓகே, <laughs> ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதியே டிக்டாக்கை வந்து 6 மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க. ஸோ don't worry, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் லீடர்ஷிப் தெரியாது, அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது, it's okay. அப்படி டிக்டாக் எம்பின்னு சொன்ன கனவேர் தான் இப்போ ஓடியந்து யூடியூபர்ஸை வந்து வச்சுக்கொண்டு மீட்டிங் போடினோம், அதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். சரி, ஸோ அந்த அடிப்படையில் சுயர்ந்தன் வந்து இப்போது போட்டிருந்தார் அர்ச்சுனாவின் குட்டுக்கள் அம்பலம். அர்ச்சுனா எம்பி வந்து என்னென்ன காசுகள் வேண்டியன்னு என்னென்ன காசுகளோ காசுகள் வெளி புலம்பெயர் மக்கள்கிட்ட காசுகளை வேண்டி ஏமாத்துறார் என்று சொல்லி போட்டிருந்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ கனவேர் லோக்கலில் வேலை செய்கிற கனவேர் பார்ப்பீங்க, அதோட வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கனவேர் பார்ப்பீங்க, சில பேர் உதவி செய்ய யோசிப்பீங்க. சரி, விஷயத்தை சொல்லுங்க சார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சம்பளம் எவ்வளவு? அடிப்படை சம்பளம் 56,000 ரூபாய். நீங்கள் யார் விரும்பினாலும் தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வளோ காலமே நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்று ஒரு கொஞ்சம் பேரை வச்சிருந்த நீங்கள் யாராவது வந்து உங்களுக்கு தான் வருகிற சம்பளம் என்ன, தனக்குரிய சலுகை என்னன்னு இந்த வரைக்கும் உங்களுக்கு சொன்னதில்லை. அது நிறைய பெரிய பெரிய பேங்க் மேனேஜர்ஸ் இருப்பீங்கள், இன்ஜினியர்ஸ் இருப்பீங்கள், டாக்டர்ஸ் இருப்பீங்கள், லோயர்ஸ் இருப்பீங்கள். யாராவது உங்களுடைய மாத வருமானத்தை உண்மையாக சொல்லியிருக்கிறீங்களா? இந்த வரைக்கும் யாருமே சொல்லல. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா சொல்றான் உங்களுக்கு.
இதுல இருந்து உங்களுக்கு விளங்கோணும், யார் உழைக்கிறதுக்காக அரசியல் வந்தவன், யார் உழைக்கிறதுக்காக அரசியல் வந்தவர்களை திருத்துறதுக்காக அரசியலுக்கு வந்தவன். சரி, இந்த பேசிக் சேலரி 56,000 ரூபா. பாராளுமன்றத்திலிருந்து எனது டிஸ்ட்ரிக்ட் தூரம்ன்றது அடிப்படையில் எனக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு 1 லட்சத்தி இருபத்தி சொச்சம் வந்து, அதை நான் அடுத்து அப்படியே போடுறேன், பட் எனக்கு இருக்க ஞாபகம் இருக்க சொல்றேன். ஸோ 1 20 50 1 70, 1 70 76, 1 76, 1 80 என்று வைப்போம். மொத்தமாக 2 லட்சத்தி சொச்சம் வந்து என்னுடைய சம்பளமாக வருது. 2,76,000 ரூபாயோ என்னமோ. ஆனால் முதல் வருடம் வந்து கூட வந்திருந்தேன் முதலாவது சம்பளம். என்னென்றால் நவம்பர் 21லிருந்து நவம்பர் 30 வரைக்கும் ஒரு சேலரி தந்து டிசம்பருக்குரிய சேலரியும் தந்திருந்தபடியால் 3 லட்சத்தி சொச்சம் வந்திருந்தது. செக் டிபாசிட் என்று விழுந்திருந்தது. அதுல யாருமே சொல்லாத உண்மையை நான் பொதுமக்களை சொல்றேன், பொதுமக்கள் விளங்கும். அதுல 1,29,800 சொச்சம் என்னுடைய பேங்க் லோனு கட்டி கொண்டிருக்கேன். ஏன்னா நான் டாக்டராக இருக்க உங்களுக்கு தெரியும், நான் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மாதம் உழைச்சி கொண்டு இருந்தேன். நான் அதை விட சலுகைகள் இருந்தது, டிரான்ஸ்போர்ட் இருந்தது, ட்ரெயினில் போகிறதுக்குரிய இது இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லை. ஸோ அதுண்ட 1,30,000 ரூபா கிட்டத்தட்ட வச்சுக்கொள்ளுங்க, நான் என்னுடைய லோனுக்கு செலவழிக்கிறேன். அப்போ மிச்சம் 1,46,000 அல்லது 1,48,000 ரூபா காசு மிஞ்சும். அதில் தான் இந்த ஷர்ட் வேண்டும், இந்த வாட்ச் அக்கா தந்தவா, இந்த ஒரே ஒரு நகை மட்டும்தான் என்னோட கையில் இருக்குந்தா. இதை விட கூட ஏதாவது நகை நீங்கள் என்னோட கையில எங்கேயாவது கண்டுபிடிச்சா அந்த நகை உங்களுக்கு பெருசா தரலாம். வீடு வந்து வேணுமெண்டா போலீஸை போட்டு சர்ச் பண்ணுங்க. அதை விட நான் மூன்று நேரமும் சாப்பிட வேணும், என் பிள்ளைய படிப்பிக்க வேணும். எவ்வளவு அவனுக்கு மாதம் வந்து 50 சொச்சம், 57,000 ரூபா சொச்சம், ஏதோ 25 30,000 ரூபா ப்ரைவேட் ஸ்கூல் ஃபீ. அதை விட மொத்தமான அவனோட படிப்பு செலவுக்கு மட்டும் அவரோட பஸ்ஸுக்கு வந்து வீட்டை இருந்து பஸ்ஸுக்கு வந்து ஏதோ 17,000 அப்படி ஏதோ 50 சொச்சமோ 60 சொச்சம். ஸோ மிச்சம் இருக்கிற 1 40ல் ஒரு 70,000 ரூபா கழிச்சா மிச்சம் 70,000 ரூபா மிச்சம். அந்த 70,000 ரூபாயில கொழும்புல வீடு வாடகை கொடுக்கணும். என் பிள்ளை இருக்கிறான். ஸோ வீடு வாடகை கொடுக்குறான்டா கூட்ட எனக்கு அது முதல் நாங்கள் கண்ட்ராக்ட் எழுதியிருந்து 45,000 ரூபாய்க்கு இப்போ 5,000 ரூபா கூட்டியிருக்கணும் 2025ல இருந்து. ஸோ 50,000 ரூபா. இப்போ மிஞ்சுறது 20,000 ரூபா. காணுமா தம்பி சுகிர்தன்? அந்த 20,000 ரூபாயை தவிர எனக்கு இன்னும் ஒரு சில எக்ஸ்ட்ரா கொடுப்பனவுகள் பாராளுமன்றத்தில் தரணும். எது எதண்டா, ஒரு டைப்பிஸ்ட் வச்சிருக்கலாம், அதுக்கு பேசிக் சம்பளம் 26,000 ரூபா, இன்னொரு 17,000 ரூபா அவார்டு தனிப்பட்ட கொடுப்பனவு, இதை சேர்த்து 40 சொச்சம், 45 46. அதை விட ஒரு எஸ்கேஎஸ் சகாயக்காரியம்னு சொல்லி க்ளீன் பண்ணுறாள் வச்சிருக்கலாம். அதை விட ரெண்டு டிரைவர் மாதிரி வச்சிருக்கலாம், ஒரு செக்ரட்டரி வச்சிருக்கலாம். அது தவிரவும் ஒரு ரிசர்ச் ஆஃபீஸர் வச்சிருக்கிறான். இந்த ரிசர்ச் ஆஃபீஸரா அண்ணாண்ட மகன் என்ற பேரை நான் அப்படியே உண்மையா சொல்றேன்டாப்பா, முக்கி சாக வேண்டாம். ரிசர்ச் ஆஃபீஸராக அண்ணாவினுடைய மகன் ராமகிருஷ்ணா தமிழ் என்பன போட்டிருக்கேன், அறிவு என்பன போட்டிருக்கேன். அவனுடைய காசு இன்னும் ஒரு செலவு பே பண்ணப்படையில. பட் அந்த பே பண்ணப்பட்டால் தம்பி அண்ணாட மாட்ட சொல்லிக்கேன், அப்பன் அந்த காசை திருப்பி தான் என்னோட மாமா சித்தப்பாட்ட காசு இல்லை. அப்போ அவன் அதில் கேட்டிருந்தவன், சித்தப்பா எனக்கு ஒரு சின்ன போர்ஷன் தருவீங்கன்னா, நான் இல்லையேடா, என்ற இருந்த உண்மையான நிலைமை அதான். அவனுக்கும் என்னோட இல்லை அப்போ இருந்துட்டு தான் நான் தருவேன். இப்போ இருக்கிற நிலைமையில அந்த என்ன சம்பளத்தில் ஒரு 30,000 ரூபா மிஞ்சும், 30,000 ரூபாயில 20,000 ரூபா மிஞ்சும். அதை விட இந்த சம்பளத்தோட தான் இந்த வாழ்க்கை ஓட போகுது. இந்த 5 வருஷம் இந்த சம்பளத்தோட தான் வாழ்க்கை ஓட போகுது. அதில் நான் நினைக்கிறேன் அவன்கிட்ட ஒரு 56,000 ரூபாயில அவன் 56,000 ரூபா அப்படியே போடுவான், பிரச்சனை இல்லை. அதுவும் தவிர பார்ப்போம், அதையும் தவிர நான் உடுப்பு வேண்டும், கோட் ஷூட் வேண்டும். சாதாரணமாக ஹமீடியாவில் ஒரு கோட் ஷூட் வேண்டுமென்றால் 79,000 ரூபா வேணும். ஆனால் அதில் நான் லியானோடான்னு சொல்லி சீப்பான கோட் ஷூட் தான் வேண்டேன். நான் என்னோட கிட்டத்தட்ட பின்னுக்கு இருக்கிற அலுமாரிக்குள்ள தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 விதமான கோட் ஷூட் இருக்கு. போதுமா தம்பி? 34,000 ரூபா கோட் ஷூட்ல தான் வேண்டிக்கேன். நான் நீட்டாக தான் போகணும். உங்களை மாதிரி அதில் யாரோ இந்த சுயந்த ரிப்போர்ட்டுகளை கொஞ்சம் அவர்கிட்ட உடுப்பு என்ன நடை என்ன அது என்னுடைய பிறப்புல வந்தேடா, எரிச்சல் பட்டு சாதிங்க. அதில் 34,000 ரூபா படி ஒரு 7 கோட் ஷூட் இது வரைக்கும் வெளிநாட்டுக்காரர் தந்த காசுல வேண்டியிருக்கேன் உண்மைதான். தம்பி உனக்கு ஏதேனும் உடுப்புக்கு தேவையானதெல்லாம் வேண்டிக் கொண்டு வெளிநாட்டுல இருந்து இந்த சகோதரங்கள், இந்த அண்ணாமார், என்னுடைய என்னில் விருப்பம் உள்ளார்கள், முகம் தெரியாத உறவுகள் அனுப்பின காசு எல்லாம் அண்ணா கோட் வேண்டவான்னு கேட்டு வேண்டியிருக்கேன். அதில் பிரச்சனை இருக்கிறார்கள் தாராளமாக கும்மி அடித்து கமெண்ட் பண்ணலாம். சரி, அதையும் தவிர அந்த இந்த இவ்வளவு இந்த 6 பேரை நான் வேலைக்கு வச்சிருந்தால் கிட்டத்தட்ட 6 பேருக்கும் சேர்த்து 1,80,000 ரூபா வரும். இந்த 1,80,000 ரூபாயை எடுத்துத்தான் அவர்களுடைய வேலையை பேர் போட்டு எடுத்துத்தான் நான் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகணும். கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகணும் என்றால் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர். 400 கிலோமீட்டர் என்றால் போயிட்டு வர 800 கிலோமீட்டர். 10 தரம் போய் வந்தாலும் கூட 8000 கிலோமீட்டர். இந்த பெட்ரோல் வந்து எவ்வளவு வேலை செய்யும்? 10 கிலோமீட்டர் தான் வேலையும். 10 தொடக்கம் 12, ஸ்பீட்ல 12, லோக்கல் ஓடினா 10. ஸோ 8000 கிலோமீட்டருக்கு 10 படி என்றா பார்த்தா சாகலாமா? சுயிர்தன் சா. 10 படி என்ன 800 லிட்டர் பெட்ரோல் நான் வேண்டும். வெயிட், அதையும் கால்குலேட் பண்ணோம். ஃபோன் அங்கே பின்னு கிடக்கு. வெயிட், 800 லிட்டர் பெட்ரோல். வெயிட்டா ஃபோன் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அவரேஜாக சொல்லுறேன், 10 தரம் கொழும்பு போயிட்டு வர 8000 கிலோமீட்டர். இப்போ 14 நாளைக்குள்ள 2 தரம் இன்ஜின் ஆயில் மாற்றி இருக்கிறேன், 10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கேன்னா சாடா.
அது பிறகு உங்களை மாதிரி கடைசியில் கலசடையில வீட்டுக்காரன் ஏதோ நேர்ந்து கொண்டு பெற்றிருப்பாங்க தானே என்ன? சரி, 10,000 கிலோமீட்டர் ஓடுறோம்னு பார்ப்போம். ஒரு லிட்டருக்கு 10 கிலோமீட்டர் ஓடுமென்றால் 1000 லிட்டர் எனக்கு வேணும் பெட்ரோல். ஸோ 1000 லிட்டர் இப்போ 319 ரூபான்னு நினைக்கிறேன். 3,19,000 ரூபா காசு வேணுமடா யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு கொடுத்தன் டிரைவ் பண்ணுறது போதுமா கழுசடை? நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிச்சியோ தெரியாது. இந்த 3,19,000 ரூபா காசு மட்டும் வேணும். சும்மா சொல்கிறேன் நான். அவ்வளவு 3,19,000 ரூபா வேணும் பெட்ரோலுக்கு மட்டும். கடைசிக்கு பிறந்தது. அப்போ இந்த மிச்சம் இருக்கிற இந்த 2 லட்சம் காசு என்ன தரவே இல்லை. தர வேணுமென்று அப்ளை பண்ணிக்கணும், என்ன தரவே இல்லை. 2 மாதம் தான் சேர்த்து தருவாங்க. இப்போ என்னோட மிச்ச காசு எவ்வளோ இருக்குது? இந்த 2 லட்சம், அதில் ஒரு வாரம் 20,000 ரூபா, 2,20,000 ரூபா. ஆனால் பெட்ரோலுக்கு மட்டும் வேணும் 3,20,000 ரூபா. அப்போ மிச்சம் மைனஸ் 1.20 எனக்கு தேவை. அதை விட நான் போகிற வார இடங்கள்ல சாப்பிட வேணும், தின்ன வேணும், குடிக்க வேணும். விளங்கிச்சா உனக்கு? அப்போ இந்த 3,19,000 ரூபா ப்ளஸ், சரியா? இதுக்கு பிறகு நீ உயிரோட இருந்தா ப்ளஸ் எவ்வளவு என்ன ஒரு 2 லட்சம் ரூபா காசுண்டு வெப்பம் எனக்கு இதர ஆதர செலவுகள். அந்த 2 லட்சம் இவர் மாதம் 2 லட்சம் என்ன செலவழிக்கிறான்னு போப்பினோம். சரி, அதுக்கும் பாரு, இந்த 2 லட்சம் எப்படி செலவழிக்கிறேன் என்றால், ஒரு நாளைக்கு சாப்பாடு எவ்வளவு வேணுமெண்டா காலம சாப்பாட்டுக்கு யாழ்ப்பாணத்தில் 800 ரூபா வேணும். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஓகே 1200 ரூபா வேணும். இரவு சாப்பிட்றதுக்கு திருப்பியும் ஒரு கொத்து என்றாலும் 1000 ரூபா வரும், உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லுவீங்க இளநியோட தின்னண்டு, பரவாயில்ல, 2900 ரூபா வேணும். இன்ட்டு ரெண்டு பேர் 5800 ரூபா வேணும். இத்தனைக்கு 31 நாள் 1,79,800 ரூபா வேணும் கழுசடை சாப்பாட்டுக்கும் மட்டும். கழுசடை உனக்கு கணக்கு வழக்கம் தெரியுமோ? எத்தனை ஆண்டு படிச்சு வரியா? மைனஸ் 1,50,000 ரூபா முதலே நின்றது. அதில் எக்ஸ்ட்ராவாக 2 லட்சம் போட்டேன்னா அதில் 1,79,000 ரூபா சாப்பாட்டுக்கு மட்டும் வேணும். சரி, ஃபோட்டோ காப்பி அடிக்கணும், ஃபோனுக்கு யூஸ் பண்ணணும், திருப்பி கால் பண்ணணும். ஜோதிச்சு பேர் மாதம் அவரேஜா நான் மற்ற அரசியல் மாதிரி அங்கே பட்டி வேண்டி இங்கே பட்டி வேண்டி அந்த நிதி வேண்டி இந்த நிதி வேண்டி உங்களுக்கு நாம் அவங்களெல்லாம் தலைவனடா. உண்மையை சொல்லி இந்த இதுதான் இந்த பேர் நான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் உனக்கு காட்டுறேன். போன முறை முதல்ல ஒரு வீடியோவில் காட்டினேன். இந்த பிஓசி ஆப்பில் இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் பிஓசி ஆப்பை எடுக்கிறேன் நான். வெயிட், சரியா? இந்த பேலன்ஸ் இந்த காலம் இருந்த பேலன்ஸ் இந்த பிஓசியில் வெயிட், எங்கடா அதையும் தெரியும் காணா போயிட்டு.
இந்த லண்டன் நவா, இந்த சுகிர்தன் ரிப்போர்ட் எந்த பேரா சொல்லாம சாகுங்கடா, வேறு ஏதாவது போட்டு. இதுக்கு மேலே நீங்கள் உயிரோட இருந்தா அதுக்கு நான் பொறுப்பில்லை, தூக்கு போட்டு செத்தாலும் நான் பொறுப்பில்லை. இந்த பேர் மூன்று அக்கவுண்ட் இருக்கு, அக்கவுண்ட் நம்பரும் இதுல இருக்கு. சூம் பண்ணி அடிச்சு இதுல காசு இருக்காண்டு போய் தேடிப்பார் எங்கேயாவது பேங்க் வழியே. எனக்கு அடுத்தவன்ட காசுல தேக்கிறது தேவையும் இல்லை. நான் பிறக்கையும் பணக்காரனா ஜமீன் பரம்பரையில தான் பிறந்தேன். நான் 160 பஸ்ஸுக்கு நடுவில் தாண்டா நான் பிறந்தேன் நான். சரிதானே? இப்ப நான் செய்யற இந்த அரசியல் யாருக்காண்டி செய்கிறேன்? ஒரு டாக்டரா இருக்கல மாட்டா, நான் லண்டன்ல போய் இப்ப அசலம் அடிச்சுட்டு இருக்கல நினைக்கிறீங்களா? இவ்வளவு பிரச்சனை இருக்க இருக்க 25 வழக்குன்றதே காணும். நான் போய் லண்டன்ல அசைலம் அடிக்கிறதுக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து எத்தனை பேர் வழுக்கிறீங்க நீங்க அசைலம் அடிச்சு லண்டன் போறதுக்கு? எனக்கு இவ்வளவு கதை. ஆஸ்திரேலியாவில் போய் அசைலம் அடிக்கலாம், லண்டன்ல போய் அசைலம் அடிக்கலாம். அசைலம் அடிச்சிருந்து எனக்கு வெளிநாட்டுல இருந்து கூவ தெரியாதா சிங்களவரை ஒழிக்கணும்னு? இல்ல அசைலம் அடிக்கிற நோக்கத்தோட என்ன இந்த 25 வழக்கம் ஓடி இருப்பேன். ஒரு வழக்கு உன்னால ஃபேஸ் பண்ண இயலுமா? நீங்களாம் வெட்கம் கெட்ட தற்குறியலடா. அதாவது ராமநாதன் அர்ச்சுனான்ற பேரை போட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு வீடியோ போட்டா அது ஒரு 100 டாலர், ஒரு மாதத்துல 200 டாலர், ஒரு 500 டாலர் வருமன்ற உழைப்புக்காண்டி ஏதோ நான் பிழை செஞ்ச மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரியும் வீடியோ போட்டு கொண்டிருக்காய். தற்குறி, உனக்கு ஒரு அம்மா உனக்கு ஒரு அப்பா இருந்தா தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கட்டும். ஏன் பெற்றோம் இந்த இழிவான இனத்தை நான் ஏன் பெற்றோன் என்று உன்னுடைய தாய் தந்தை சகோதரங்கள் வெட்கி தலை குனியட்டும். ஏனண்டா திருப்ப உங்களுக்கு கணக்கு காட்டிக்கிறேன் நான். மைனஸ் 3.5 லட்சம் வேணும் ஒரு சாதாரண எம்பியா இருந்து நாங்கள் எல்லா மக்கள் இதை விட நான் ஆஃபீஸ் நடத்தணும், என்ன நடத்தணும் தானே. கௌசல்யா தன்னுடைய வேலையை விட்டு ஒரு நாளைக்கு ஒரு வழக்கு எழுதினா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும்? சும்மா ஜோதிச்சு பார். தற்குறி நீ ஓயலே படிக்க, ஏழுக்கு ஸ்கூல் போனியோ தெரியாது, கேம்பஸ் போனியோ தெரியாது. ஏன் இந்த தற்குறித்தனமான வீடியோ உனக்கு? இன்னும் பேர் சுயிர்தன் இந்த படம் போட்டிருக்கேன், வேணா போய் வழக்க போடு செம்மறி. ஒரு பிரச்சனை என்ன, ஏன் நான் இவ்வளவு மன விரக்தியோட கதைக்கிறேன்டா, ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா இருந்து தூக்கி எறிஞ்சு, ஒரு டாக்டரா இருந்து தூக்கி, ஒரு டாக்டரா என்னால் எவ்வளவு உழைக்கல் நினைக்கிறாய், அதை கணக்கு காட்டுறேன். தற்கொலை உனக்கு கணக்கு தெரியாது, ஆகவே உன்னை போன்ற ஈனப்பிறப்புகளுக்கு நான் கணக்கை காட்டுறேன். ஒரு நாளைக்கு ஒரு பேஷண்ட் பார்த்தா ஒரு பேஷண்ட்டை இந்த 1500 ரூபா உழைக்கல் மேடம், சரியா? இன்டு நான் பார்க்குறதா இருந்தால் இப்போ சுச்சுவேஷனில் 50 பேஷண்ட் பார்ப்பேன், சரிதானே? 75,000 ரூபா ஒரு நாளைக்கு உழைக்கலாம். இன்டு 30, 30 நாள் 22.5 லட்சம் நான் மாதம் உழைக்கலாம்டா. 22,50,000 ரூபா ஒரு டாக்டரா சாதாரணமாக உழைக்கலும். இதே 22 லட்சத்துண்டு அதான் உனக்கு வந்து வாழ்க்கையில படிப்பறிவும் இல்லை, பட்டறிவும் இல்லை. இந்த ஏதோ தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தமிழ் அரசு கட்சிக்கும் கூவ வேணுமென்றதுக்காண்டி வீடியோ போடாத. எந்த பேரை பற்றி மவனை இனிமே வீடியோ போட்டீங்கன்னா உனக்கு வழக்கு போடுவேன் நான். ஏனெண்டா அவதூறு பரப்புறதுக்கு ஒரு அளவு இருக்கணும். மக்கள்கிட்ட காசு வேண்டாம். டிக்டாக் தளம் எனக்காண்டி தான் இயங்குது. ரெண்டு டிக்டாக் தளம். ஏதாவது ஒரு டிக்டாக் தளத்துல ஒரு MP சம்பந்தமாக காய்ச்சி இருக்காங்களா? ஏழுமாடா உங்களால? ஏலாதல்ல. நாக்க பிடிங்கி சாகுங்கடா. சரியா சொல்றேன் நான். எனக்கு வார இதுல 1,30,000 ரூபா லோன், அதை விட இன்னொரு 20,000 ரூபா சம்பத் பேங்க்ல லோன் இருக்கும், 1,50,000 ரூபா லோன். அந்த லோன் எல்லாம் இருக்கத்தக்கனையா தான் நான் பிரச்சனைப்பட்டு சண்டை பிடிச்சு ஹாஸ்பிட்டலில் இந்த வாழ்க்கையை போய் செத்தாலும் பரவாயில்லைன்னு அரசியலுக்கு வந்தேன் நான். இப்போ என்னுடைய மொத்த வருமானத்தை திருப்ப சொல்றேன், தற்குறி எழுதிக் கொள்ளு. என்னுடைய மொத்த வருமானம் 370, சரிதானே? சாரி, 270 இதால 2,70,000 ரூபா எதால வருது? பாராளுமன்றத்தால வருது தற்குறி. அதை விட இன்னொரு 100,000 வருது என்னுடைய யூடியூப்பால். இன்னும் வரையில வருதுன்னு வச்சுக்கொள்வோமே. சரி, அதுல 3,70,000 ரூபா மொத்த வருமானம். அதுல தற்குறியவர்களே, சுகிர்தன் அதுக்கு பேர், ஏன் பேர் வச்சாங்களோ தெரியும் அவன் அம்மா அப்பா, சரிதானே? வேற ஒன்றை நான் கற்பனை பண்ணல. அதுல பாரு, ஒன்று 30,000 போனா மிஞ்சிறது, ஒன்று 30,000 லோனு போனா மிச்சம் மிஞ்சிறது 2,40,000. அதுல தற்குறி மைனஸ் மூன்று 20,000 பெட்ரோலுக்கு, அதை விட கூட போகும், சும்மா சொல்றேன், மைனஸ் மூன்று 20. இப்ப மைனஸ் 80,000 ரூபா வேணும் தற்குறி நான் சாப்பிட்றதுக்கு. பிளஸ் ஓ மைனஸ் என்ன, நான் உனக்கு கணக்கு காட்டினா 1.80 சாப்பிட்டதுக்கு மட்டும், மாதம் சாப்பிட்றதுக்கு மட்டும் மைனஸ் 2,60,000 ரூபா வேணும் நான் சாப்பிட்றதுக்கு. அதில் எனக்கு இந்த பாராளுமன்ற காசு வந்தா மிஞ்சினா ஒரு 20,000 ரூபா 10,000 ரூபா தேருமாடா. ஆனால் நான் டாக்டராக இருந்தா 2.5 லட்சம் 22 லட்சம் நான் உழைச்சி காட்டுறேன். ஒரு நாளைக்கு எந்த ஒரு லோயர் எந்த ஒரு டாக்டர் சொல்றான் தன் சம்பளம் இவ்வளவு, 86 18 0 32 95 வி என் ஐடென்டி கார்டு நம்பர் போய் பாரு, எங்கேயாவது பேங்க்ல பதுக்கி வச்சிருக்கிறேன்னா அல்லது என் பிள்ளைன்ற பேர்ல பதுக்கி வச்சிருக்கா, அச்சுனா அக்லீஸ் பேர் பிள்ளைன்ற பேர்ல ஒரு சதம் இருக்கான்னு போய் பாருறா தற்குறி. நான் தமிழ் இனத்துக்காண்டி தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன், அடுத்தவன்ட காசுக்காண்டி வாழ்ந்து கொண்டிருக்கேன். ராமநாதன் அர்ச்சுனா இல்லை. நாளைக்கு செத்தாலும் நான் செத்துட்டேன்னு எத்தனையோ ஆயிரம் உறவுகள் கண்ணீர் விடும். ஆனா உன்ன மாதிரி தற்குறிய பெத்ததுக்கு உங்களோட அம்மா கண்ணீர் விட்டாக்கு நான் பொறுப்பில்லை. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன். வீடியோ முடிச்ச நான் பிறகுதான் இந்த தற்குறின்ற எண்ணம் ஒன்று ஞாபகம் வந்தது. என்னென்றால் இந்த தற்குறி போட்டுக்கிற வீடியோ இதான், டிரைவர் சம்பளம் என்று நான் காசு வேண்டுனாமன்று அது கீழே வார கொமெண்ட்களை வாசிப்போம்.
அர்ச்சுனா நல்லதுதான் செய்கின்றார், அவரை பற்றி அவதூறு பேச சொல்ல வேண்டாம். அர்ச்சுனாவின் இந்த ஆட்டத்துக்கு புலம்பெயர் தமிழர் சப்போர்ட் ஒரு காரணம். அதுக்கு பிறகு போட்டிருக்கிற என்னடா வாடகை பிடிக்கும் காருக்கு கிலோமீட்டருக்கு 100 வருது தெரியும், இந்த ஆளுக்கு டிரைவருக்கு கிலோமீட்டருக்கு 100 ரூபா நல்ல கணக்காடா சாமி கோவிந்த. விளங்காத அடிப்படை அறிவற்ற உண்ட அடிவருடியல் கொமெண்டை மட்டும் வச்சிருக்காய். உனக்கு என்ன உன்னுடைய காசாண்டு பேசி இருக்கிறாங்க. அப்புறம் ரைட் தம்பி உனக்கு என்ன பிரச்சனை கழிச்சிருக்கிறாங்க, இந்த பிழைப்புக்கு போய் நீ சாகலாம் பேசிக்காங்க, உங்க ஜலசி எப்படி என்று விளங்குறது என்று இப்ப எழுதி நம்மட சார்பானாக்கள் எழுதிக்காங்க போய். சரி, இந்த தற்கொலை இந்த வீடியோ இதுதான். சரி, ரெண்டாவது விஷயத்துக்கு வரேன் என்றால் இந்த சம்பந்தப்பட்ட ஈன பிறப்பு என்ன சொல்லியிருக்கென்றால் 1,00,000 ரூபாய் காசு, வெயிட், அதை நான் ஸ்கிரீன்ஷாட்டோட காட்டுறது தான் பொதுமக்களுக்கு விளங்கும். 1,00,000 ரூபா காசு நான் வந்து என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் லோயர் ஃபீஸாக கௌசல்யாவுக்கு வேண்டி பாவம் அந்த பிள்ளை கேட்டால் தூக்கு போட்டுச்சது. உங்களை மாதிரி ஒரு ஈன பிறப்புகளால் அம்மா அறைய நெஞ்சு வலிக்குதடா. சில நேரம் யோசிக்கிற இந்த அரசியலை மட்டும் எந்த வாழ்ல போய் வெளிநாள் எங்கேயா இருந்துருவோம் உண்டு. சரிதானே? உங்களை மாதிரி ஒரு ஈன அறவுற பிறப்புகளுக்கு சரிதானே? நான் அதை மறைச்சு வச்சிருக்கிறேன். அந்த லோயட்டை ஃபுல் நேம் போட இல்லை, ஃபோட்டோவை என்ன சரியில்லை சரியில்லை. வாய்ஸ் கால் வந்துட்டு கௌசல்யா அனுப்பினது 100,000 can you if not call me என்று 11:52 போயிருக்க. Sure and I convey this message to right. இதுதான் அந்த ஸ்க்ரீன்ஷாட். அந்த லோயட்டை இதை எடுத்திருக்கிறேன் நான். நான் இப்படி லோயர் மேட்டர் ஃபீஸ் எல்லாம் வெளியில் சொல்கிற மரியாதை இல்லை. இது வந்து கௌசல்யாக்கு அனுப்பினது அந்த அண்ணா 100,000 ருபீஸ் தன்னுடைய பெயில் எடுத்ததுக்குரிய பேமெண்ட். உங்களால் ஓகேயா இல்லை என்று சொன்னால் இதை நான் என்னுடைய புறம்பெயர் உறவுகள்கிட்ட கேட்டால் எனக்கு 100,000 பே பண்ணுறதுக்கு இது இல்லை. இவர் சொல்லிக்கிறேன் என்றால் இது அர்ச்சுனாண்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அர்ச்சுனா வந்து தனது தனிப்பட்ட பிரச்சனைக்காக பேசித்தானே இந்த வழக்கு வந்தது, இதுக்கேன் பொதுமக்கள் சப்போர்ட் பண்ண இவர் கேட்டிருக்கார். இது நல்ல கேள்வி. நான் யாரோடையுமே சண்டை பிடிக்கல. நான் இந்த பாட்டில் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போறேன். இந்த சுகிர்தன் மாதிரி ஒன்று ரெண்டு தற்குறியல் அரசியல் செய்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்கன்னா இந்த சுகிர்தன் மாதிரி தற்குறிட்ட நான் MP போஸ்ட்டை கொடுத்துட்டு போறேன். நான் மக்களுக்காக கதைக்கவும் பெறையில ஒன்று மணியில் ஐயோ இந்த வேலை போனது பரவாயில்லை சந்தோஷம், நான் விட்டுட்டு போறேன். இந்த இந்த அந்த ஈனப்பிறப்புகள் மாதிரியானது வந்து ஐயோ இந்த கீழே இருக்கிற சின்னாவும் இன்னாவும் அது மம்பிடுது வெரி சாரி. இந்த இந்த ஈனப்பிறப்பு நான் இந்த ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சிருக்கிறேன் நான் வெயிட். இந்த தற்குறி ஈனப்பிறப்பு போட்ட இதுக்கு தான் இது இந்த இடக்கு இதுதான் அந்த படத்தில் இருக்கிற ஈனப்பிறப்பு. இந்த யாருக்கோ பிறந்த, எனக்கு யாருக்கு பிறந்தன்னு தெரியாது, அம்மா அப்பாண்ட பேர் சரியா தெரியாது. இந்த ஈன பிறப்பு கேட்டிருக்கு, 1,00,000 ரூபா காசு என்னத்துக்காக இவர் கௌசல்யா கொடுக்குறாரு. இந்த வரைக்கும் 25 வழக்கு. அவள் இப்ப கூட அனுராதபுரத்துல இருந்து நார்மல் லைன் பஸ்ல ஏறி தான் மன்னாருக்கு போயிறாங்கிறா. சாகடா நீ எங்களை பற்றி வீடியோ போட்டு அதுல வர பிச்சை காசுல உழைச்சு நீ அதுல சாப்பிட்றதை விட சா. ஏன் உயிரோடு இருக்கிறீ எனக்கு தெரியாது, செத்துறாது, ஐயோ சாகாத, புண்ணியம் கிடைக்கும். நீ இப்படியே வீடியோ போட்டு உழை, நீ உண்டு. அடுத்தது இங்க இவர் ரெண்டாவது விடி எழும்பின உடனே அர்ச்சுனா பற்றி என்ன ஆவது ஒன்றை போட்டு விடுறது. அப்போ அது வியூஸுக்கு காசு வரும். அதான் நீங்க இதுக்கடா நீ உங்களோட நாக்க பிடுங்கி சாகலாம் அல்லது சோறு தானடா சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க பரவாயில்லை. அடுத்தது இவர், அவருக்கு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், இவருக்கு இப்போ இன்னொரு ரெண்டாவது வீடியோ ஒன்று போடுறோம். இப்படி ஒன்று ரெண்டு பேர், அதுக்கப்புறம் இவர் ரெண்டு பேர். இந்த ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சிருக்கிறேன் தம்ப்நெயில் கிரியேட் பண்றது. ஏன் இந்த ஈன பிறப்பு உங்களுக்கு? அர்ச்சுனா பற்றி கதைக்காம, அர்ச்சுனா கெட்டவன் தானே, அர்ச்சுனா காசு அடிச்சு தின்றான் தானே, அர்ச்சுனா பற்றி கதைக்காம நீங்க வேற யாரையும் பற்றி கதைச்சு உழைங்க வேண்டாம். யார் வேண்டாம் என்ன பற்றி இதுதான் நீ போடுற கடைசி இதா இருக்கணும் தற்குறி. இதுக்கு பிறகும் நீ எந்த படம் போட்டு ஒரு வீடியோ போட வேண்டாம், டிஃபமேஷன் கேஸ் அடிப்பேன் உனக்கு பில்லியன் கணக்கில். சரிதானே? நான் ஓப்பனாக சொல்றேன், நீ ஒரு பாவம், ஒரு வருமானம் இல்லாத ஆள், ஆகவே உழைச்சிட்டு போவோம்னு விட்டால் நான் சரிதானே? நீ முதல் டக்ளஸுக்கு சார்பாய் போட்டு கொண்டிருந்தாய், பேருந்து இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டு கொண்டிருக்கிறாய். நீ இனிமேல் நான் உன் சார்பாக நீ போட்டதுக்கு தான் பதில் போட்டிருக்கேன். நான் வீடியோன்ற டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். நீ என்ன ஆணியை பிடுங்கி இது பண்ணினா ஃபுல் சீரியஸாக இருக்கு. நீ எந்த வழக்கு போனாலும் நான் வச்சிருக்கேன் அவ்வளோ. உனக்கு லாஸ்ட் வார்னிங் தம்பி. இனிமேல் நீ என்னை பற்றி வீடியோ போடுவே இருந்தால், முக்கியமாக அந்த கௌசல்யா பற்றி, அடே 25 வழக்கடா, அவ்வளோத்துக்கும் அப்பியர் பண்ணுறதுக்கு அவளுக்கு எவ்வளோ கோடிக்கணக்காக நான் கொடுக்கணும்னு யோசிச்சுப்பார். அவளை பற்றி கேவலமாக எழுதுகிற ப்ரொஃபைல்களில் நீயும் பின்னால் இருப்பாய் எனக்கு சந்தேகம் இல்லை. அது அந்த லோயர் எனக்கு கேட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு காட்டியிருக்கேன் நான். சரியா? அந்த லோயர் கௌசல்யாக்கு அனுப்பி கௌசல்யா அந்த லோயரை பிடிச்சது. 100,000 ஒரு லோயர்ட்ட ஃபீ. அது நீ வந்து நீ என்னதான் விரும்பினாலும் நீ குத்தி முறிஞ்சாலும் மாற்ற இயலாது. அது அவன் ப்ரொஃபஷனல் ஃபீ. ஒரு லோயர் எவ்வளோ சம்பளம் எடுக்கிறாருன்ற தற்குறி நீ கேட்க இயலாது. என்றா நீ படிக்கல. நீ என்ன படிச்சிருக்கிறாய்? ஒரு லோயர் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பான்னு நினைக்கிறாய்? 4 வருஷம் லோ காலேஜ், அதுக்கு பிறகு 6 மாதம் அப்ரண்டிஸா, ஒரு பேர் எடுத்து ஒரு வழக்கு செய்யறதுக்கு ஒரு வருஷம் செல்லும். கஷ்டப்பட்டு படிச்சவன் அவன் தண்ட சம்பளத்தை உழைச்சி கேட்கிறான். அதுல என்ன பிழை இருக்கு? அதுல அது அவர்களுடைய திறமைக்கு கொடுக்குற ஃபீ. அது அண்ணா உங்களுக்கு 100,000 என்னுடைய பேமெண்ட் என்று சொல்லி அந்த சிங்கள லோயர் எனக்கு கேட்டிருந்தவர். நான் சொல்லியிருந்தேன், ஓகே நோ ப்ராப்ளம், நான் அதை யார்ட்டையாவது வேண்டி தரேன். இந்த அடக்கு ஸ்க்ரீன்ஷாட் பேர், இந்த அடக்கு ஸ்க்ரீன்ஷாட். இந்த இது நான் வந்து இந்த அப்படியே பாக்கிரி சொல்ல வேறு என்னது இந்த 100,000 can you if not call me அப்படி சொல்லேக்கில்ல. நான் அதை குரூப்பில் போட்டு நான் அதுக்குன்னு குரூப் இருக்கு. அண்ணா இப்படி கேட்கணும் 100,000 யாராவது தாரீங்களா?
ஹெல்ப் பண்ண இயலுமா? ஏண்டா இது நான் எனக்கு வேண்டின வழக்கல்ல. இது நான் பாராளுமன்றம் போய் கொண்டு கேட்க திட்டமிட்ட ரீதியில 31ஆம் தேதி டிசிசி மீட்டிங்ல நான் கதைக்க கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு போடப்பட்ட பதிவு. அதை விளங்கு தற்குறி, உனக்கு அது விளங்காது. தயவு செய்து விளங்கிக் கொள்ளு. என்னை பற்றி நீ ஒரு வீடியோ ஒரு இதுல நீ போடுவாயா இருந்தா, நீ ஒரு மீடியா அல்ல, சரிதானே? நீ போடுவாயா இருந்தால் உனக்கு நான் வழக்கு போடுவேன். உனக்கு ஜால் ரஜித் இந்த ரெண்டு பேருக்கும் நான், அதுவும் வெளிநாட்டுக்காரர் தாண்டா காசு தராங்க, உங்களை மாதிரி ஆக்களை வழக்கு போட சொல்லி அவங்கள்ட்ட காசு வேண்டி நான் வழக்கு போடுவேன். நன்றி, வணக்கம். உனக்கு இது last warning. Thank you so much.